ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். லுூக்கா ஐந்து ஐந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்ம தியானித்த இந்த வேத பகுதி தேவனாகிய கர்த்தர் எப்படியாக பேதுருவை சந்திக்கிறார் என்பதை நமக்கு விளக்குகிறது. இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், பேதுரு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கடல் பகுதியில் நன்றாக அநேக அனுபவங்களை கொண்ட ஒரு மனிதனாய் இருக்கிறார். அவர் ரா முழுவதும் மீன்களை பிடிக்க அவர் அநேக விதமான காரியங்களை செய்தும் மீன் கிடைக்காத ஒரு நிலையில் வலைகளை கழுவி கொண்டிருக்கும் போது கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார், உன்னுடைய படகை எடுத்துக்கொண்டு ஆழத்தில் சென்று வலைகளை போடு என்று. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் ரா முழுவதும் கஷ்டப்பட்டோம், ஆனால் ஒரு மீனும் எங்களுக்கு கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் என்ன பண்ணுறோம், வலையை போடுகிறோம் என்று சொன்னாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வலைகள் கிழியத்தக்கதாக மீன்களை பிடித்தது மாத்திரமல்ல, அந்த அந்த போட்டு நிரம்பத்தக்கதாக மீன்களை பிடித்தாங்க. அதே போல் அநேகருடைய உதவியை கூட அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். என்ன இதுலேருந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டை நம்ம பார்க்க முடியும்னா, கடவுள் எப்போ அவர்களோடு கூட இருந்தாரோ, இயேசு அவர்களோடு கூட இருக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க. அதே கடல், அதே படகு, அதே வலை, அதே மனிதர்கள். ஆனால் ஏசப்பா அவங்களோடு கூட இல்லாததுனால அவங்களால ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் அதே கடல், அதே வலை, அதே போட்டு, அதே மனிதர்கள். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல இருந்ததுனால, இயேசு அவர்களோடு கூட இருந்ததுனால ஆசீர்வாதம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அவர் உங்க கூட இருக்கும்போது காற்றையும் கடலையும் அவர் அடக்குகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் அவரோடு கூட இருந்தீங்கன்னா கடலில் நீங்கள் நடக்க முடியும். அவர் உங்களோடு கூட இருந்தார்னா செங்கடல் இரண்டாக பிரிப்பார். அவர் உங்களோடு கூட இருந்தார்னா அவர் மேக ஸ்தங்க ஸ்தம்பம் போல, அக்னி ஸ்தம்பம் போல உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் கஷ்டங்கள் மத்தியில், கவலைகள் மத்தியில், வியாதிகள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், தனிமைகள் மத்தியில் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் படகுல வந்து உட்கார விரும்புகிறேன், நான் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, அன்று பேதுருனுடைய ஆண்டவரே படகுல நீங்கள் அமர்ந்ததுனால ஆண்டவரே அவர்கள் அநேக ஆசீர்வாதத்தை பெற்றது போல இன்னைக்கு எங்களுடைய இருதயம் என்கிற இந்த படகுல வாங்க, எங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் வாங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி ஆண்டவரே எங்களுடைய உம்முடைய பிள்ளைகளாய் உம்மோடு கூட இணைந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.